இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் பத்தொன்பதாவது ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று நாம் வாசிக்கின்ற இறை வார்த்தையானது கடவுளுடைய வருகைக்காக நாம் விழித்திருந்து காத்திருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி, அப்படி காத்திருப்பதனால் நமக்கு என்ன கைமாறு கிடைக்கும் என்பதையும் எடுத்துச் சொல்லுகின்றது. நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கையின் மறைபொருள் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இறந்தார், இறந்தவர் நம்முடைய மீட்பிற்காக உயிர்த்தார், உயிர்த்தவர் மீண்டும் வருவார் என்பதாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மீண்டும் வருவார். ஆனால் எப்பொழுது வருவார், எப்படி வருவார், எந்த சூழ்நிலையில் வருவார் என்பது யாருக்குமே தெரியாது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் சுட்டி காட்டுகின்றார். ஒரு திருடன் ஒரு வீட்டிற்கு திருட வருவது போல ஆண்டவர் எப்பொழுது வருவார் என்று சொல்ல முடியாது. திருடன் ஒரு வீட்டிற்கு வருகின்ற பொழுது இந்த நேரத்திலே வருகின்றேன் என்று சொல்லி வருவது கிடையாது. அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையானது திடீரென்று இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே எப்பொழுது வருவார் என்று தெரியாது. அதைத்தான் மத்தேயு நற்செய்தி இருபத்து நான்காவது அதிகாரம் முப்பத்து ஆறாவது வசனத்திலே மானிட மகனுடைய வருகையை குறித்து மானிட மகனுக்கோ வான தூதர்களுக்கோ தெரியாது, மாறாக தந்தையாகிய கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் என்று ஆண்டவர் சுட்டி காட்டுகின்றார். ஆக அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எப்பொழுது வருவார் என்று தெரியாது. ஆனால் அவர் எந்த நேரத்தில் வந்தாலும் அவரை நாம் எதிர்கொள்ள எல்லா நேரத்திலுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நாம் அனைவருமே விழிப்பாயிருந்து காத்திருக்க வேண்டும். விழிப்பாயிருந்து காத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது தூங்காமல் இருக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. மாறாக எந்த நேரத்தில் ஆண்டவர் வந்தாலும் அவரை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய நற்செயல்கள் செய்வதன் வழியாக, நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பதன் வழியாக, நல்ல வாழ்க்கையை வாழ்வதன் வழியாக, கடவுளுக்கு உகந்ததொரு வாழ்க்கையை வாழ்வதன் வழியாக நாம் எல்லா நேரத்திலுமே ஆண்டவருடைய வருகைக்காக தயாராக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறையாக வருகின்ற பொழுது நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை பற்றி நமக்கு போதிக்கப் போவது கிடையாது. மாறாக தம்முடைய முதல் வருகையிலேயே அவர் ஒரு மனிதனாக பிறந்து நம்மோடு வாழ்ந்து நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எதையெல்லாம் பேச வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எதை பேசக்கூடாது, எதை செய்யக்கூடாது என்று தம்முடைய போதனைகளின் வழியாக நமக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றார். இரண்டாவது வருகையிலே இந்த போதனைக்கு ஏற்றபடி நாம் வாழ்ந்திருக்கின்றோமா இல்லையா என்று நம்மை சோதித்து பார்த்து அதற்கு ஏற்ற விதத்திலே நமக்கு கைமாறு நீதி தீர்ப்பு கொடுக்க இருக்கின்றார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு திட்ட வட்டமாக எடுத்துச் சொல்லுகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய போதனையின் வழியாக எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றிருக்கின்றோம். அந்த போதனைக்கு ஏற்றபடி நல்ல மனிதராக நல்ல செயல்களை செய்து நாம் எப்பொழுதுமே கடவுளுடைய வருகைக்காக தயாராக இருக்க வேண்டும். அப்படி தயாராக இருந்தோம் என்றால் நிலை வாழ்வு என்னும் பரிசை ஆண்டவர் நமக்கு கைமாறாக கொடுப்பார். இன்றைய நற்செய்தியிலே வருகின்ற உவமையிலே பார்க்கின்றோம், தன்னுடைய வீட்டு தலைவனுக்காக பணியாளன் காத்திருக்கின்ற பொழுது அந்த வீட்டு தலைவர் வந்தவுடனே தம்முடைய பணியாளன் விழித்திருந்து காத்திருப்பதை பார்ப்பவர் அவரை பந்தியிலே அமர்த்தி அவருக்கு உணவை பரிமாறுவதை பார்க்கின்றோம். அதேபோல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகின்ற பொழுது நாமும் நம்முடைய நல்ல செயல்கள் வழியாக, நல்ல வாழ்க்கை முறையின் வழியாக தயாராக இருக்கின்ற பொழுது அதை பார்க்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய விண்ணக பந்தியிலே நம்மை அமரச் செய்து வானக விருந்தை நமக்கு பரிமாறுவார் என்பது அவர் கொடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனவே நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்முடைய கடவுளுக்காக எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நல்ல வாழ்க்கை வாழ்வதன் வழியாக நாம் தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆபிரகாமும் அவருடைய பிள்ளைகளும் தலைமுறையினரும் கடவுளுக்காக வாழ்ந்தார்கள். விண்ணகமே தங்களுடைய தாய் வீடு என்ற நோக்கத்தோடு அவர்கள் மண்ணகத்திலே வாழ்ந்த பொழுது கடவுளுக்குரிய காரியங்களை செய்து, நம்பிக்கையின் செயல்களை செய்து விண்ணகம் நோக்கிய வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். மேலும் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது தங்களை உலகத்துக்குரிய மக்களாக கருதாமல் உலகத்திலிருந்து தங்களை அந்நியர்களாக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த உலகத்திலே தற்காலிக குடிகள் நாங்கள் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு, விண்ணகமே எங்கள் தாய் வீடு, விண்ணகமே எங்களுடைய நிரந்தரமான வீடு என்பதை அவர்கள் உணர்ந்தவர்களாக மண்ணகத்திலே வாழ்ந்தார்கள். அதே போல அன்பார்ந்தவர்களே, நீங்களும் நானும் இந்த மண்ணகத்திலே வாழ்ந்தாலும் விண்ணகத்தை நோக்கிய பயணிகள், எதிர்நோக்கின் பயணிகள். எனவே நாமும் விண்ணகம் சார்ந்த எண்ணங்களையும் விண்ணகம் சார்ந்த செயல்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டிருக்க வேண்டும். அதைத்தான் தூய பவுலடியாரும் கொலோசேருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாவது வசனங்களிலே விண்ணகம் சார்ந்த செயல்களை செய்யுங்கள், விண்ணகம் சார்ந்த எண்ணங்களை கொண்டிருங்கள் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணகத்திலிருந்து இந்த மண்ணகத்திற்கு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மண்ணக வாழ்க்கையானது தற்காலிகமான வாழ்க்கை. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை போல நாம் இந்த உலகத்திலே தற்காலிக குடிகள் என்பதை ஏற்றுக்கொண்டவர்களாக, விண்ணகத்தின் பூர்வீக குடிகள் என்பதை உணர்ந்தவர்களாக, விண்ணகம் சார்ந்த செயல்களை செய்து விண்ணகம் சார்ந்த சிந்தனைகளை கொண்டு கடவுளுக்கு ஏற்றதொரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து நற்செயல்களை செய்து மனிதாபிமானம் நிறைந்த உள்ளத்தோடு வாழ்ந்து நாம் அனைவருமே கடவுளுடைய வருகைக்காக விழித்திருந்து தயாரிப்போம். அந்த தயாரிப்பின் வழியாக நமக்கு கிடைக்க இருக்கின்ற விண்ணக வாழ்வு, பேரின்ப வாழ்வு, நிலை வாழ்வு என்ற கைமாறை நாம் தகுதியோடு பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அதற்கான வரம் வேண்டி இந்த நாளிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.